நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் படிக்கணும், இதுதான் ஆகணும், இப்படி தான் நம்ம வாழ்க்கை இருக்கணும்னு நினப்போம். பட் ஒரு சில டைம் அப்படி நடக்காது. நமக்கு பிடிச்ச படிப்பு மாறி போகலாம். நம்ம ஒரு விஷயத்தை இப்படி இந்த ப்ரொஃபஷனுக்கு போகணும்னு நினச்சி அந்த ப்ரொஃபஷனுக்கு போக முடியாமல் போயிருக்கலாம். பட் அதெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க தனக்கு பிடிச்ச அந்த teaching ப்ரொஃபஷனுக்கு போகணும்னு நினச்சி போக முடியாமல் nursing ப்ரொஃபஷனுக்கு போய் அவங்க இன்றைக்கி Florence Nightingale Award நம்மளோட குடியரசுத் தலைவர் கையால் வாங்கியிருக்கிறாங்க. அலமேலு மங்கையர்க்கரசி அப்படின்னு ஒரு மேடம் திருவண்ணாமலையில் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து இப்படி வந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த teaching ஃபீல்டுக்கு போக முடியாமல், அந்த படிப்பை படிக்க முடியாமல் இன்றைக்கி வந்து அவங்க nursing எடுத்து படித்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி நர்சிங்லேயே ஹையஸ்ட் அவார்டான Florence Nightingale கிடச்சிருக்கு. சரி, நம்ம இப்படி ஒரு கோர்ஸ் எடுத்துட்டோம், அதில் நம்ம என்ன பண்ணலான்னு தான் பார்க்கணுமே தவிர, ஐயோ இதை எடுத்துட்டோமே, அதை எடுத்திருந்தா அப்படி ஆயிருக்கலாம் இப்படி ஆயிருக்கலாம்னு நினச்சி நம்ம எதுவுமே பண்ணாமல் டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்போ நம்ம கையில் என்ன இருக்குது, முடிஞ்சு போனதையே நினச்சி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட இப்போ நம்ம கையில் என்ன இருக்குன்னு அதை வச்சு ஷைன் பண்ணி நம்ம லைஃப்பை இது பண்ணுறது தான் பெட்டர். முடிஞ்சு போனதை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. கையில் இருக்கிறத வச்சு அடுத்து என்ன பண்ண முடியும்னு பாருங்கள். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வாழ்க்கை நகரும்.